ஒரு குக்கர் அடுப்பில் வச்சு அரை கிலோ சேப்பங்கிழங்கு ரெண்டு மூணு தண்ணி ஊற்றி கழுவி வச்சுக்கிறேன். இதை போட்டலாம். கிழங்கு முழுகிற அளவுக்கு தண்ணி ஊற்றிடலாம். குக்கர் மூடி போட்டுடலாம். இப்போ வெயிட் போட்டுடலாம். மூணு விசில் வரட்டும், வெயிட் பண்ணலாம். மூணு விசில் வந்துச்சு, ஏரெல்லாம் போயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். கிழங்கு நல்லா வெந்துருச்சு. ரொம்ப வேக வச்சா குழஞ்சிரும். இப்போ இதை எடுத்து வேறு பிளேட்டில் வச்சு தோல் உரித்து சின்ன சின்னதாக கட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். ஒரு மிக்சிங் பவுல் எடுத்துக்கலாம். ரெண்டு ஸ்பூன் குழம்பு மிளகாத்தூள், அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், ஸ்பூன் சால்ட் போட்டுடலாம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். கட்டி இல்லாமல் நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. நம்ம வேக வச்சு தோல் உரித்து கட் பண்ணி வச்சுக்கிற சேப்பங்கிழங்கு இதில் போட்டலாம். மசாலாவோட இந்த சேப்பங்கிழங்கு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். எல்லா இடத்துலையும் படுற மாதிரி நம்ம ஒரு சொட்டு தண்ணி கூட ஊற்றவே இல்லை. இந்த மாதிரி செஞ்சால் பிசு பிசுப்பு இருக்காது. நல்லா ரொம்ப மொறு மொறுன்னு டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ இது நல்லா பிசைஞ்சாச்சு. இப்போ ஒரு தட்டு போட்டு மூடி வச்சிடலாம். பத்து நிமிஷம் ஊறட்டும். பத்து நிமிஷம் கழித்து திறந்து பார்க்கலாம். இப்போது பத்து நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். கிழங்கு நல்லா ஊறிடுச்சு. இப்போ இது ஓரமாக இருக்கட்டும். ஒரு கடாய் அடுப்பில் வச்சு ஒரு குழிக்கரண்டி எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. அரை ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை போட்டுக்கலாம். நம்ம மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிற சேப்பங்கிழங்கையும் போட்டுடலாம். இப்போது மெதுவாக திருப்பி விடலாம். இந்த மாதிரி செஞ்சால் மொறு மொறுன்னு டேஸ்ட்டாக இருக்கும். ஒன்றோட ஒன்று ஒட்டாது. சாம்பார் சாதம், தயிர் சாதத்துக்கெல்லாம் சேர்த்து சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட் அட்டகாசமாக இருக்கும். இப்போ மூடி போட்டுடலாம். இடையில திறந்து கிண்டி விட்டுக்கலாம். திறந்து பார்க்கலாம். சேப்பங்கிழங்கு வறுவல் ரெடி ஆயிடுச்சு. பிசு பிசுப்பு இல்லாமல் டேஸ்ட்டாக தயிர் சாதம், ரசம் சாதம், சாம்பார் சாதத்துலாம் ரொம்ப அட்டகாசமாக இருக்கும். இந்த மாதிரி நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ் எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இன்னொரு நல்ல வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.